அன்பு பக்தர்களே, குரு பெயர்ச்சி வருஷத்துக்கு ஒரு முறை குரு பகவான் ஒரு ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வது வழக்கம். 12 ராசி அன்பர்களும் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி எது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா குரு பெயர்ச்சி. காரணம் என்னென்னா, குரு இயற்கை சுபராக விளங்குகிறார். இயற்கையிலேயே ரொம்ப நல்லவர். ஒருவன் தவறு செய்திருந்தால் கூட அந்த தப்பையெல்லாம் தன் பேரில் எடுத்துக்கிட்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு ஒரு நற்கதியை நல் வழியை காட்டக்கூடியவர். அதனால தான் அவருக்கு குருன்னு பேர். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய தவறுகளை எல்லாமே தன் பாரிலே எடுத்துக்கொண்டு அவனை நல்லவனாக்கி அவனுக்கு புண்ணியத்தை கொடுத்து சுபத்துவமாக அவனை உயர்ந்த நிலையில் வாழ வைக்கக்கூடிய எண்ணம் உடையவர். யாராக இருந்தாலும் இந்த குரு இதேன்னு ஒரு சப்போர்ட் பண்ணாருன்னா எப்பேற்பட்ட கஷ்டமும் உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்படிப்பட்ட கஷ்டமும் உடனடியாக நிவர்த்தியாகும். இல்லை பெரிய சிக்கலில் இருந்தாலுமே கூட இதுக்கெல்லாம் அந்த குரு நினைப்பாரேயானால் பார்ப்பாரேயானால் இமீடியட் சொல்யூஷன், உடனடியாக அது எப்படியாவது உங்களை நான் கைப்பிடிச்சி மேலே அழைச்சிட்டு வந்து விட்டுருவார். இந்த குரு பெயர்ச்சி மே மாதம் 11ஆம் தேதி, ஆமாம் 11/5/2025 மதியம் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஒரு மிகப்பெரிய சுபத்துவமான நன்மையான ஒரு மாற்றம் ஏற்பட போகுது. இந்த உலகத்துக்கே கூட, இந்த பிரபஞ்சத்திற்கே கூட ஒரு பெரிய நன்மை ஏற்பட போகிறது. புதனுடைய வீட்டுக்கு போகக்கூடிய குரு பகவான் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்திற்கு செல்ல போகிறார். எல்லாரும் முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கெல்லாம் வெற்றியை தரப்போகிறார். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே கூட இந்த குரு பெயர்ச்சிக்காக ஒரு குரு பெயர்ச்சி யாகம், குரு பெயர்ச்சி பரிகார ஹோமம் ஒன்று நடைபெறுகிறது. அந்த பரிகார ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். சிறு சிறிய தொகை. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள் இந்த குரு பெயர்ச்சியால் ஒரு நன்மை நடக்கணும், எனக்கு இது நடக்கணும் சாமி, பதவி வேணும், அல்லது பட்டம் வேணும், வேலை வேணும், அந்தஸ்து வேணும், ப்ரமோஷன் வேணும், அல்லது ஃபேமிலி சப்ஜெக்டு, மேரேஜ் சப்ஜெக்டு, அல்லது வம்ச அபிவிருத்தி, குழந்தை பாக்கியம், திருமணம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், ஃபண்டு டிமாண்டு, வீண்பழி அவமானங்கள், வம்பு வழக்கு, அப்போ எந்த மாதிரியான ட்ரபுள்ஸ் இருந்தாலுமே கூட ஒரு பிரார்த்தனை செய்து இந்த யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்வீர்களே ஆனால் நீங்கள் நேரில் வரணுன்ற அவசியம் கிடையாது. சங்கல்பம் செய்து வீட்டுக்கே கூட பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அப்போ தவறாமல் இந்த யாகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் பங்கு பெறலாம். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் மிக முக்கியமாக திகழ்கிறது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன செய்யுது, குரு என்ன செய்ய போகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாம் பாவமாக அமைகிறார், உங்கள் ராசிக்கு எத்தனாவது பாவத்தில் போயிட்டு குரு உக்காராரு, அந்த குருவால் உங்களுக்கு எப்படியெல்லாம் நன்மைகள் நடக்க போகுது, இல்லை எந்தெந்த விதத்தில் நீங்கள் வந்து குருவிட்ட போய் நீங்கள் அவர்கிட்ட முறையிடலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலை போய் பார்க்கலாம் வாருங்கள். மீன ராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி ரொம்ப முக்கியமான ஒரு குரு பெயர்ச்சி. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, மீன ராசிக்கு இது ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருக்கு. திருக்கணித பிரகாரம் சனி பகவான் உள்ளே போயிட்டார். இந்த ஜென்ம சனியில் குரு பெயர்ச்சி நடைபெறுகிறது. குரு பகவான் புதனுடைய வீட்டுக்கு போகிறாரு. கிரகம் பகை, வீடு நட்பு. மீனராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் 70% நன்மை உங்களுக்கு உண்டு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பகவான் 8, 10, 12ங்கிற பாவத்தை பார்க்கிறார். இப்போ மீன ராசிக்கு வருமானமோ அல்லது ஒரு உயர்வோ பதவி உயர்வோ முக்கியம் இல்லைங்க. அவங்க உடம்பு, உடல்நிலை, ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். அப்போ கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நாம் எந்த மாதிரியான தெய்வ வழிபாடுகளை செய்ய வேண்டும் என்று அறிந்து வழிபாடு செய்வீர்களே ஆனால் அடுத்த 3 வருஷம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதுக்கு ஆரம்பம்தான் இந்த குரு பெயர்ச்சி. எந்த நன்மையும் நமக்கு நடக்கவில்லையே, அந்த மாதிரியான ஒரு டிப்ரெஷன், ஒரு ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறது, அந்த மாதிரி மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால், மனக்கவலைகள் அல்லது மனசில் ஒரு பயம், அதே போல் ராகுவால் ஏற்பட்ட ஏமாற்றங்கள். அப்போ ஏமாற்றங்கள் மெயினாக ஃபண்டு, பணம் விஷயத்தில் ஏமாறுவது, தொழில் விஷயத்தில் ஏமாறுவது, வேலை விஷயத்தில் ஏமாறுவது, இது போன்ற ஏமாற்றங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால், இருந்திருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி என்பர்களே. அந்த ஏமாற்றத்திலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை இந்த குரு பகவான் உங்களுக்கு தருகிறார். மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஆரம்பம். அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ தயாராகுங்கள் எனதருமை மீன ராசி அன்பர்களே. அப்போ இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்தவரையிலும் ஆயுள் ஆரோக்கியம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ வீடு வாசல் வண்டி வாகன யோகம் உண்டு மீன ராசி அன்பர்களே. இது போன்ற சுபத்துவமான விரயங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே போலத்தான் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு இருக்கக்கூடிய தொழில் தடைகள் விலகும், வருமான தடைகள் விலகும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் எல்லாம் விலகும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எனக்கு வேலையே கிடைக்கல சாமி, கவலை வேண்டாம் மீனராசி என்பர்களே, வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும்.
ஸோ திருமணங்கள் நடைபெறும், குழந்தை பாக்கியம் உருவாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். ஒரு சில மீனராசி என்பர்களுக்கு இடமாற்றமும் அமையும். ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு கேள்விகளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.